Hi friends, welcome to our channel V P Pets and Vlog.
Hi friends, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Trichy Birds Park தான் இருக்கோம். இந்த பேர்ட்ஸ் பார்க்கில் அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இது வந்து பதினெட்டு புள்ளி அறுபத்தி மூணு கோடி செலவு பண்ணி ரெடி பண்ணியிருக்காங்க. அப்படி உள்ள என்ன தான் இருக்குது, என்ன பேர்ட்ஸ் இருக்குது, என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நீங்கள் என்ட்ரன்ஸில் போனோடனே இந்த மாதிரி கம்பியெல்லாம் வளைச்சி வளைச்சி வச்சுருக்காங்க. இதில் வந்து கொடி வகையில் அந்த செடியெல்லாம் வச்சுருக்காங்க. அது இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வளருது. அது ஃபுல்லாக வளர்ந்து வந்துச்சுன்னா பார்க்க நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் உள்ளே என்ட்ரு ஆனமே பார்க்கிங் வசதி எல்லாமே இருக்குது. இதுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க என்னென்னு தெரியலை. அதுக்கடுத்து இந்த இது பார்த்தீங்கன்னா Trichy Birds park அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. நீங்கள் என்ன ஃபோட்டோ எடுக்க அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதை யார் ஓப்பன் பண்ணி வச்சாங்க அந்த மாதிரி அந்த இதெல்லாம் வச்சுருக்காங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர் தான் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் என்ட்ரி டிக்கெட் வந்து பெரியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இரநூறுவாயும், கிட்ஸுக்கு வந்து நூற்றி ஐம்பது ரூபாயும், பேபிஸ்க்கு ஃப்ரீ அப்படின்னு போட்டிருக்காங்க. நம்ம என்ட்ரி டிக்கெட் எடுத்தாச்சு. இரநூறுவா கொடுத்து என்ட்ரி டிக்கெட் எடுத்தாச்சு. என்ட்ரி டிக்கெட் எடுத்தோன்னுமே அங்கே போயிட்டு செக்யூரிட்டி அண்ணன் இருப்பாங்க. அவங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க அந்த இதில் வச்சு ஸ்கேன் பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள், அந்த இதில் இப்போ ஸ்கேன் பண்ணுவாங்க. இந்த கண்ணாடி மாதிரி இருக்கிறது அது ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகிட்டு உள்ளே போயிடலாம். டிக்கெட்டை நம்மக்கிட்ட ரிட்டன் கொடுத்துருவாங்க. ஏன்னா அந்த பேர்ட்ஸ் ஏவேரிக்குள்ளே போகும்போது டிக்கெட்டை கேட்பாங்க. நீங்கள் டிக்கெட் அந்த இடத்துல உள்ளே வந்ததுக்கப்புறமே இவங்க கீரை தருவாங்க. இந்த கீரை நீங்கள் அப்படியே கையில் எடுத்துகிட்டு போங்க. Welcome to Trichy birds park அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ இருக்க ஒரு ஸ்பாட் வச்சுருக்காங்க. இல்லை இந்த மாதிரி ஃபால்ஸ் செட்டப் மாதிரி வச்சுருக்காங்க. இதை பார்க்கவும் நல்லாயிருக்கு. அடுத்து அப்படியே போனீங்கன்னா நெருப்பு கோழி இருக்குது. இதில் பாருங்கள், ஒரு மூணு நெருப்பு கோழி இருக்குது. இது வந்து ஃபுல்லாக ஓப்பன் ஸ்பேஸில் தான் இருக்குது. வெயில் தாங்க முடியாமல் தான் இது மரத்துக்கிட்டே வந்து நிற்கிது. நம்ம கூப்பிட்டனாலாம் இது வரல. வெயில் தாங்க முடியாமல் இந்த மரத்துக்கிட்ட வந்து நிற்கிது. அது இல்லாமல் நம்ம கீழே நம்ம கையில் வந்து கீரை கொடுத்துருக்காங்க, அதனால் வருது. இது பாருங்கள், ஃபுல்லாமே ஓப்பன் ஸ்பேஸில் தான் இருக்குது. இதில் எதாவது நிழலுக்கு இவங்க எதாவது பண்ணியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும் பார்க்குறதுக்கு. பட் குழந்தைங்க முத கொண்டு எல்லாருமே இதுக்கு ஃபீட் பண்ணுறாங்க, அந்த கீரையை கொடுக்குறாங்க. அதுவுமே வந்து சாப்பிடுது. அதை பார்க்கறது நல்லாயிருக்கு. குழந்தைங்களாம் கூட்டிகிட்டு இருந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க இந்த இடத்துக்குலாம். இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். லைட்டாக இருக்குது, பார்க்க நல்லாயிருக்கு. இது வெயிலுக்காக இப்படி வாய் வச்சுட்டு இருக்கா, இல்லை எப்பயுமே இது வாய் இப்படி தான் இருக்குமா, ஓப்பன்லேயே தான் இருக்குமா என்னென்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து அப்படியே போனீங்கன்னா இந்த திரும்ப அதே மாதிரி தான் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஒரு இது செட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த கோழி முட்டை மாதிரி வச்சுருக்காங்க. அடுத்து ஈமு கோழி வச்சுருக்காங்க. ஈமு கோழியுமே அதே மாதிரி தான். நான் எங்கடா காணோம் அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருந்தேன். பார்த்தா அது நல்ல போய் அங்கே நிற்கிது பாருங்கள். இங்கே பாருங்கள், மூணு இருக்குது மொத்தமாக. ஒன்று அங்கே செடிக்கிட்ட உட்காந்துக்கிட்டு இருக்கு, ரெண்டு நிற்கிது பாருங்கள். அதுவும் பாருங்கள் அந்த நிழலுக்கு தான் நிற்கிது. இது மாதிரியுமே அந்த நெருப்பு கோழிக்கே ஏதாவது இந்த மாதிரி நிழல் இது கட்டியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். இதுக்கு மட்டும் கட்டியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி மரம் இருக்கும், அப்படியே விட்டுட்டாங்க. பட் அந்த மரத்துலையும் பெருசாக இலை அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா இலையெல்லாம் கழிச்சு விட்ருக்காங்க, இன்னும் வளரல. அதே மாதிரி தான் இதுவும் இதுவும் ஃபோட்டோ எடுக்கிற ஸ்பாட்டு. அடுத்து இங்கே உள்ள அந்த ஃபேன்சி பிஜிஎன் ஃபேன்சி ஃபேன்சி புறா தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நடந்து போகிறதுக்கு இந்த மாதிரி செட்டப் பண்ணியிருக்காங்க. மூங்கிலில் வந்து கீற்று போடுற மாதிரி போட்டிருக்காங்க.
இது இதுவுமே வெயிலாக தான் இருக்குது. புறாலாம் எப்படி இருக்குன்னு தெரியல. பட் அதுக்கு அந்த மேலே சீட்டு போட்டிருக்காங்க. அது ஈட்டு கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து சுருள் ரெக்கை அப்படின்னு இருந்துச்சு. ரெக்கை சுருள் சுருளாக இருக்குது பாருங்கள். இது கலர் நல்லா இருக்குது. இந்த புறா நேம் வந்து ஃபெமோரியன் பவுட்டர் அப்படின்னு போட்டிருக்கு. இது அடைக்க உட்காந்துருக்குன்னு நினைக்கிறேன். இது பார்க்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த புறா நேம் வந்து கேடிய பவுட்டர் அப்படின்னு போட்டிருக்கு. இது சிக்குமே ஆட்ச் பண்ணியிருக்கு பாருங்கள். எக் வச்சு சிக்கு ஆட்ச் பண்ணியிருக்கு. ஒரே ஒரு சிக்கு இருக்குது. அதுக்கும் ஃபீட் பண்ணிகிட்டு இருக்கு பாருங்கள். இது உங்களுக்கு அது கத்துறதை நான் அந்த வீடியோவில் கேட்கணும்னு நினைக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதான் மேலாட்டுக்கு கிளி மூக்கு அப்படின்னு போட்டிருக்கு. இதுவுமே மூக்கு மேலே அந்த மூக்கு மேலே ஒரு டாட் மாதிரி இருக்குது. அது அதுதான் கிளி மூக்குன்னு சொல்லுவாங்க போல். பார்க்க நல்லா இருக்கு. ஆனால் கலர் சூப்பராக இருக்குது. இங்கே இருக்கிறது வைரப்புறா அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இருக்கிறதுலே புறா வெரைட்டியில் இது மட்டும்தான் சின்னதாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்குது. லவ் பேர்ட்ஸோட கொஞ்சம் பெருசாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி சைஸில் தான் இருக்குது. இது வந்து கூடு கட்டி தான் முட்டை வைக்கும் போல். அதுதான் அந்த தேங்காய் நார் தான் உள்ளே எடுத்து போட்டிருக்காங்க. அதை எடுத்து அது கூடு கட்டிகிட்டு இருக்குது. இது எல்லாமே அதோட நேம் இங்கிலீஷில், தமிழில், இது எந்த லொக்கேஷன்லேருந்து வந்திருக்கு அந்த மாதிரி எல்லாமே அந்த போர்டில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து நீண்ட முகம் டம்ளர் அப்படின்னு சொல்லிட்டு பேர்டு இருக்குது. இதுவுமே பாருங்கள், கலர் நல்லாயிருக்கு. பட் இது ஃபுல்லாமே கவர் ஆக மாட்டேங்குது. அது ஒழுங்காக கோஆப்ரேட் பண்ண மாட்டேங்குது வீடியோ எடுக்கிறதுக்கு. அடுத்து வந்து கட்டவால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர்டு வச்சுருக்காங்க. இதுவும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது கொஞ்சம் கோழி வெரைட்டியாக சின்ன வெரைட்டி மாதிரி இருக்குது. புறா வெரைட்டி மாதிரி தெரியல, கோழி மாதிரி தான் இருக்குது இதுவுமே. அடுத்து ஓரியன்டல் பிரில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர்டு வச்சுருக்காங்க. இது ரெக்கை பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. கலரும் சூப்பராக இருக்குது. இதுவுமே எக்கு வச்சுருக்கு பாருங்கள். ஒரே ஒரு எக்கு மட்டும் வச்சுருக்கு. இது வந்து பூ ரெக்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர்டு வச்சுருக்காங்க. இது பார்க்க நல்லா இருக்குது. அது இல்லாமல் ரெண்டு சிக்கை ஆட்ச் பண்ணியிருக்கு. இருங்க, அந்த சிக்கை உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இது உள்ளே பாருங்கள், ரெண்டு சிக்கு ஆட்ச் பண்ணியிருக்கு. இதுவும் பார்க்க நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லாயிருக்கு. அடுத்து இது மூஞ்சி மூடி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இது ஃபுல்லாமே பாருங்கள், மூஞ்சி ஃபுல்லாக மூடிட்டு இருக்கனால தான் அந்த பேர் இதுக்கு வச்சுருப்பாங்க போல். அது இல்லாமல் சாப்பிட்டுட்டே இருக்காங்க, கேமராவில் கவரே ஆக மாட்டேன்றானுங்க. இது போண்டா புறா அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. பார்க்க நல்லா பெருசாக இருக்கானுங்க ரெண்டு பேருமே. கலரும் சூப்பராக இருக்குது. பாருங்க, முறைச்சிக்கிட்டே நிற்கிறான் அந்த பையன். ஆனால் கலர் நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. அந்த பின்னாடி இருக்கிறது தான் கலர் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அடுத்து பார்க்குறது வந்து கன்னியாஸ்திரி புறா அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. யூரோப்லேருந்து வந்திருக்கு இந்த புறா. இது கலருமே நல்லா இருக்கு. அந்த கண்ணுக்கிட்ட வந்து அந்த எல்லோ ஷேடு தெரியுது பாருங்கள். கண்ணை சுற்றி வளையம் எல்லோ கலரில் இருக்குது. அதை பார்க்க நல்லாயிருக்கு பாருங்கள். இது ரெண்டு இருக்குது, ரெண்டுமே ஒரே கலரில் இருக்குது. பார்க்கவும் நல்லாயிருக்கு. தூங்கிட்டு இருந்தோம், நம்ம டிஸ்டர்ப் பண்ணிட்டோம். உனக்கு தூங்கட்டும், நம்ம அடுத்து போய் பார்க்கலாம் இருங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சின்ன மூஞ்சி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இந்த புறா ஒரே கலரில் இருக்குது, எல்லாமே ப்ரௌன் கலரில் இருக்குது. இதுவுமே எக்கு வச்சிருக்கு. எக் ஒரு பக்கம் வச்சிருக்கானுங்க, ஒரு பக்கம் போய் உட்காந்துருக்கானுங்க, ஒரு பக்கம் இன்குபேஷன் பண்ணுறானுங்க. என்ன கணக்குன்னு தெரில. இந்த புறா வந்து அழகு ஹோமர் அப்படின்னு போட்டிருக்கு. இது பாருங்கள், இது அந்த கிளி மூக்குக்கு இருந்துச்சுல மூக்கு, அதே மாதிரி தான் இதுக்குமே இருக்குது. இதுவுமே ஒரு சிக்கை ஆட்ச் பண்ணியிருக்கு. இங்கே பாருங்கள், ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஒரே ஒரு சிக்கை ஆட்ச் பண்ணியிருக்கு.
அடுத்து வந்து கழுத்தசைப்பான் அப்படின்னு போட்டிருக்கு. கழுத்து ஆட்டிக்கிட்டே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் நம்மளை பார்த்தோன்னா ரெண்டு பேரும் அதில் போய் உட்கார ஆரம்பிச்சிட்டானுங்க. நம்மளை பார்த்தோன்னா பயந்து போய் உட்காந்துட்டானுங்களா என்ன எல்லான்னு தெரியல, போய் எல்லாம் உட்காந்துட்டானுங்க. அங்கங்கே செட்டில் ஆகிட்டானுங்க பாருங்கள். ஓகே, அடுத்து வந்து அடுத்து கெரியர் புறா அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இதுவுமே அப்படி தான். கிளி மூக்கு மூக்கில் வந்த அழகில் மட்டும்தான் அந்த இது இருந்துச்சு, மேலே மட்டும் தான் இருந்துச்சு. இது மூக்கு ஃபுல்லாமே அந்த இது இருக்குது. அடுத்து வந்து மக்பை பவுட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புறா இருக்குது. பேரெல்லாம் வித்தியாசமாக இருக்குது. இது ஒரே ஒருத்தன் தான் உட்காந்துக்கிறான். இது மேலே ஃபீமேலானு தெரியல, ஆனால் ஒருத்தன் மட்டும் தான் உட்காந்துருக்காங்க. இந்த புறா சுருள் ரெக்கை அப்படின்னு போட்டிருக்கு. நம்ம ஏற்கனவே ஸ்டார்டிங்கில் ஒரு புறா பார்த்துருப்போம், அது சுருள் ரெக்கைன்னு தான் இருந்துச்சு. அது ஏசியன், இது இது ஸ்பெயின்லேருந்து வந்திருக்கு. இதுவுமே எக் வச்சுருக்கும் போல், இன்குபேஷனில் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், உட்காந்து இன்குபேஷன் ஆகிட்டு இருக்குது. அடுத்து வந்து அரசன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புறா இருக்குது. இந்த புறா பார்க்குறதுக்கு நல்லா பெருசாக இருக்குது. இதுவுமே எக் வச்சு இன்குபேஷனில் தான் இருக்கும் போல். நம்மளை பார்த்தோன்னா இவனும் உள்ளே போய் உட்காந்துக்கிட்டான். அடுத்து செம்பு புறா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று போட்டிருக்காங்க. இது கலர் நல்லா இருக்குது பாருங்கள். ப்ரௌனும் பிளாக்கும் கலந்த மாதிரி கலர் சூப்பராக இருக்குது. கொஞ்சம் சைஸ் சின்னதாக தான் இருக்குது. அடுத்து இந்த மாதிரி ஓப்பன் ஸ்பேஸில், அதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஸ்பேஸில் வந்து புறா நிறையா வச்சுருக்காங்க. இது இந்தியன் ஃபேன்டைல், அமெரிக்கன் ஃபேன்டைல் அந்த மாதிரி நிறையா வெரைட்டி வச்சுருக்காங்க. நமக்கு தெரிஞ்ச அந்த ரெண்டு பேர் தான், அதை மட்டும் சொல்லிட்டேன். அது இல்லாமல் நிறையா புறா இருக்குது, நிறைய வெரைட்டியில் இருக்குது. க கலர் கலராக நிறையா வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாக ஓப்பன் ஓப்பன் ஸ்பேஸில் வச்சுருக்காங்க. உள்ளே வந்து ஷெட்டு மாதிரி அடிச்சிருக்காங்க, கூண்டு இருக்குது பாருங்கள். இங்கே வந்து இந்த மாதிரி இது கட்டி விட்டு ஓப்பன் ஸ்பேஸில் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்க்க குழந்தைங்களாம் கூப்பிட்டு வந்தீங்கன்னா செம்ம என்ஜாய் பண்ணுவாங்க இந்த இடத்துக்குலாம் வந்தாங்கன்னா. ஆனால் வெயில் அதிகமாக இருக்குது, அதுக்கு எதாவது பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். இது வந்து ஃபோட்டோ எடுக்க ஒரு ஸ்பாட் இருக்குது, நீங்கள் போய்ட்டு நின்று ஃபோட்டோலாம் எடுத்துக்கலாம்.
இதுக்கு பின்னாடி தான் அந்த பேர்ட் சாவேரி இருக்குது பாருங்கள். அடுத்த வீடியோ அதை தான் அப்லோட் பண்ண போகிறோம்.
அடுத்து வந்து கோழி, ஃபேன்சி கோழி வெ வெரைட்டிலாம் வச்சுருந்தாங்க. இது வந்து போலீஸ் தொப்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. இது பாருங்கள், நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதுக்கு தலைக்கு மேலே தொப்பி போட்ட மாதிரி இருக்குது, அதுக்காக இந்த பேர் வச்சுருப்பாங்க போல். பார்க்க நல்லாயிருக்கான். நம்ம கேமரா எடுத்துகிட்டு போனால் பக்கத்தில் வந்துட்டான், நம்ம கரெக்டாக கவர் பண்ண முடியல. அடுத்து இவங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அடுத்து வந்து சீப் ரைட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர்டு இருக்குது. இது கலர் பார்க்க நல்லாயிருக்கு, வரி வரியாக இருக்குது பாருங்கள். இது ரெண்டுமே சேவல் தான் இருக்குது. அடுத்து பட் பட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, சைனாலேருந்து வந்திருக்குது. இது பாருங்கள், மூஞ்சி ஃபுல்லாமே முடி வலிச்சிருக்கு, ஒரு மாதிரி பொசு பொசுன்னு இருக்க முடி இதுக்கெலாம். இதில் ரெண்டு அரிச்சிருக்காங்க. அடுத்து வந்து குச்சிக்கால் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. இது இந்தியாவோட பிரீடு தான் அது. அடுத்து பிரம்மா அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இது பார்க்க ரொம்ப பெருசாக இருக்குது. இது இந்த பாருங்கள் பாருங்கள் மூணு தான், மூணு இருக்குது உள்ள, ரொம்ப பெருசாக இருக்குது பார்க்குறதுக்கு. கலராக சூப்பராக இருக்குது, ரொம்ப பெருசாக இருக்குது பார்க்குறதுக்கு. இருக்கிறதுல இதுதான் பெருசாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து நெஞ்சு நிமித்தி அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க, மலேசியாலேருந்து வந்திருக்கு. இதுவுமே பாருங்கள், எல்லாம் உள்ளே இருக்குது. பாருங்கள், ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள்.
அடுத்து மொட்டை வால் அப்படின்னு போட்டிருக்கு. இதுக்கு வந்து வாலே கிடையாது, வாலே இல்லாத மாதிரி தான் இருக்குது. காடையில் கொஞ்சம் பெரிய சைஸ் காடை மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. இது ஃபீமேலாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆ, மேல் இங்கே இருக்காங்க பாருங்கள், வெள்ளை கலரு. இது ஒரு எக்குமே வச்சுருக்கு. அடுத்து குட்டை கட்டு சேவல் அப்படின்னு போட்டிருக்கு, ஜப்பான்லேருந்து வந்திருக்கு. இதுவும் பாருங்கள். அடுத்து முள்ளு ரெக்கை அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு, ஏசியாலேருந்து வந்தது. இது ரெக்கை ஃபுல்லாமே முள்ளு முள்ளாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், பார்க்க அப்படி தான் இருக்குது. கோழி கொஞ்சம் சின்ன சைஸ் தான் இருக்குது, ரெக்கை ஃபுல்லாக இதாக இருக்குது. கொச்சின் பண்டம் அப்படின்னு போட்டிருக்கு இதோட நேமு. இங்கே இருக்குது பாருங்கள், பிளாக் கலரு. அடுத்து பார்த்தீங்கன்னா நீட்ட வால் அப்படின்னு போட்டிருக்கு. இதுக்கு வால் நல்லா பெருசாக இருக்குது, நீட்டமாக வால் நல்லா பெருசாக இருக்குது. கலர் சூப்பராக இருக்குது, பிளாக். அந்த காது ஓரத்தில் மட்டும் ஒயிட் இருக்குது, மற்றது எல்லாமே ஃபுல்லாமே பிளாக்கில் இருக்குது பாருங்கள். அடுத்து சுல்தான் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இது பார்க்க நல்லா பெருசாக இருக்குது. இதில் ஃபீமேல் இங்கே உட்காந்துட்டு இருக்க முட்டை வைக்க போகுதுன்னு நினைக்கிறேன். இங்கே இருக்க கோழி, இங்கே இருக்க புறா, இவங்க போடுற முட்டை எல்லாமே எடுத்து தனியாக ஒரு ஆச்சரி ரூம் வச்சுருக்காங்க. அந்த ரூமில் எல்லாமே வச்சு ஹேட்ச் ஆகி திரும்ப அந்த மாதிரி கூண்டில் வந்து விடுறாங்க. இதெல்லாமே கோழி முட்டை வச்சு ஹேட்ச் ஆனது போல் நிறைய டிஃப்ரெண்ட்டில் இருக்குது. இதெல்லாம் வெயில் தாங்காமல் தான் இப்படி படுத்துருக்கு. இதுக்கே எல்லாமே வெயில் ஓவராக இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க பேர்டை பார்த்துக்கணும். அது கரெக்டாக தண்ணி வச்சு கரெக்டாக மெயின்டைன் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா சின்ன சின்ன உயிரினம் இதெல்லாம் பாருங்கள், அந்த இதெல்லாம் வெயில் தாங்காமல் தான் அப்படி படுத்து கிடக்கு, செத்த மாதிரியே படுத்து கிடக்கு. நானும் செத்துருச்சோன்னு நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் எழுந்திரிச்சு ஓட ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோ வெயில் இருக்குது. பெசன்ஸ் வகைகள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இதுவுமே பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து கோல்டன் பெசன்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இது கலர்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. மல்டி கலரில் இருக்குது, கோல்டு அப்புறம் ரெட் கலரு அந்த மாதிரி மல்டி கலரில் இருக்குது. இது கழுத்து வளைய பெசன்ஸ் அப்படின்னு போட்டிருக்கு. இதுக்கு வந்து அந்த கழுத்தில் வளையம் மட்டும் ஒயிட் கலரில் வந்திருக்கு, மற்றதெல்லாம் அதே மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி தான் செட்டப்பில் இருக்குது, பார்த்துக்கங்க. அடுத்து சில்வர் பெசன்ட் அப்படின்னு போட்டிருக்கு. இந்த உள்ள அங்கே இருக்கிறது தான் சில்வர் கலர்னு நினைக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அடுத்தடுத்து இருக்கிறதெல்லாம் அப்படியே மியூசிக்கில் ஆட் பண்ணுறேன், அப்படியே பேர் படித்து பார்த்துக்கோங்க. நீங்கள் உள்ளே என்ட்ரி டிக்கெட் எடுத்துகிட்டு வரும்போதே உங்கள் பேக்கெல்லாம் வாங்கி வச்சுருவாங்க. பேக்கை பேக்கெல்லாம் உள்ளே அலோடு கிடையாது. நீங்கள் வந்து அந்த பேக்கை ஸ்டோர் ரூம் பண்ணுற இடத்துல நீங்கள் பேக்கை கொண்டு போய் கொடுத்துட்டிங்கன்னா அவங்க ஒரு டோக்கன் கொடுத்துருவாங்க. அந்த டோக்கனை நீங்கள் ரிட்டன் கொடுத்துட்டு போகும்போது வாங்கிக்கலாம் பேக்கை. நீங்கள் வாட்டர் பாட்டில் மட்டும் தான் உள்ளே எடுத்துகிட்டு போக முடியும். வேறு எந்த ஸ்நாக்ஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே எடுத்துகிட்டு போக முடியாது. உள்ளே வந்து கஃபே இருக்குது, பட் அது எந்த அளவு இருக்குன்னு தெரில. போக போக நம்ம வீடியோவில் பார்க்கலாம் இருங்க. நீங்கள் குழந்தைங்க கூப்பிட்டு போனீங்கன்னா ஃபீடிங் பாட்டில், பால் பாட்டில் மட்டும் எடுத்துகிட்டு போகலாம். அது இல்லாமல் இப்போ நம்ம தண்ணி எடுத்துகிட்டு போகலாம், அவ்வளோதான். வேறு எந்த ஸ்நாக்ஸுமே உள்ளே எடுத்துகிட்டு போக அலோடு கிடையாது.
இந்த வீடியோ இவ்வளோ தூரம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப நன்றி. அப்படியே அந்த பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஓகே, வீடியோவை பாருங்கள்.
அடுத்து இங்கே இருக்க வாத்து வகையெல்லாம் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னுமே அழைக்கும் வாத்து அப்படின்னு போட்டிருக்கு. இது கலர் பாருங்கள், இப்போ ஒரு இது மட்டும் கலராக இருக்குது, ரெண்டு இது ப்ரௌன் கலராக இருக்குது. இது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. இது உள்ளேயே அந்த மாதிரி பாண்டு செட் மாதிரி ஒன்று செட் பண்ணி வச்சுருக்காங்க. பட் இது இப்போ தான் நம்ம போகும்போதெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க, அதனால் எதுலேயுமே தண்ணி இல்லை. இது வந்து பெக்கின் வாத்து அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இது ஒயிட் கலரில் இருக்குது. எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி பாண்டு செட்டப் இருக்குது. பட் எதுலேயுமே தண்ணி என்ன ஃபில் பண்ணல, எல்லாமே க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. தண்ணி ரீஃபில் பண்ணுவாங்க இனிமேல் தான். இது கூஸ் வாத்து அப்படின்னு சொல்லி போட்டுருந்துச்சு. இது பாருங்கள், இது ஃபுல்லாக ஓப்பன் ஸ்பேஸில் இருக்குது. மற்றதெல்லாம் கூண்டில் இருந்துச்சு, இது மட்டும் ஓப்பன் ஸ்பேஸில் இருக்குது. இது மேலே மரமும் இருக்கிறனால அந்த நிழலில் போய் அங்கே நின்றுக்குது. இது கொண்டை வாத்து அப்படின்னு போட்டிருக்கு. இது பாருங்கள், மண்டைக்கு மேலே அந்த கொண்டை இருக்கிறனால அந்த கொண்டை வாத்து அப்படின்னு சொல்கிறாங்க போல். இது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. எல்லா வாத்தோட இது ரொம்ப பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. இதில் ஆக்டிவாகவும் இருக்குது, நல்லா ஸ்பேஸ், நிறைய ஸ்பேஸ் இருக்குது, கொஞ்சம் ஆக்டிவாகவும் இருக்குது. எல்லாமே பார்க்க நல்லாயிருக்கு இதெல்லாம். அடுத்து பார்த்திங்கன்னா மஸ்கோவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாத்து வெரைட்டி இருக்குது. இது வந்து முட்டை வச்சு அடையில் உட்காந்துருக்கு பாருங்கள். வாத்தெல்லாம் இப்படி தான் அதோட ரெக்கையெல்லாம் பிச்சு போட்டு தான் கூடு கட்டி தான் அதில் முட்டை வைக்கும். இந்த மாதிரி தான் வைக்கும் பாருங்கள். அடியில் ஃபுல்லாக தேங்காய் நார் போட்டிருக்காங்க. அதோட ரெக்கையெல்லாம் அந்த மாதிரி அடிக்கடி பிச்சு போட்டுக்கும், அப்போ தான் அது எக்கு வைக்கும். இது காயுகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி இருக்குது. இது கலர் மயில் கலர் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். வெயில் பட்டுச்சுன்னா அந்த மாதிரி கலர் வரும். ஆனால் நம்ம பார்க்கும்போது பிளாக் கலராக தெரியுது. இதுமாதிரி பாருங்கள், இங்கே இருக்க வாத்தெல்லாமே முட்டை போட்டுச்சுன்னா ஆச்சரியில் வச்சு எடுத்து அதை பொறுக்கி வச்சுட்டு திரும்ப இந்த மாதிரி இதில் கொண்டு வந்து விட்டுருக்காங்க. இது எல்லாமே இங்கே பொரிச்சதுன்னு தான் நினைக்கிறேன். இது எல்லாமே ஒரு கேஜியில் செட்டப் வச்சுட்டு இதில் தண்ணி வச்சு வச்சுருக்காங்க. இது பார்க்க நல்லாயிருக்கு. எல்லாமே பாருங்கள், குட்டியிலேருந்து சின்னதுலேருந்து எல்லாமே பெருசு, ஓரளவு கொஞ்சம் வளர்ந்தது, சின்ன குட்டி, இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. குட்டி கூட அழகாக ஸ்விம் பண்ணுது பாருங்கள். இது தண்ணிக்குள்ளே வந்து அழகாக ஸ்விம் பண்ணுது. இதுக்கு ஹீட் அவ்வளோவா தெரியாது, ஏன்னா ஹீட்டாக இருந்துச்சுன்னா தண்ணிக்குள்ளே போயிடும். அந்த கோழி தான் ரொம்ப பாவமாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஏன்னா அதுங்க சின்ன சின்னது அப்படி படுத்து கிடக்குது. இதுங்க கூட தண்ணியில் விளாண்டுக்கும் அப்படியே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஃபிஷ் அக்வேரியமும் பேர்ட்ஸ் அக்வேரியம் கவர் பண்ணி போடுறேன். இந்த வீடியோவில் தான். இந்த வீடியோவில் லென்த்தாக போனாலும் இதோட கட் பண்ணிக்கிறேன். பார்ட் பார்ட்டாக போடுறேன் உங்களுக்கு. நீங்கள் இந்த ஏரியா எங்கே கரெக்டாக அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் வந்துருங்க. சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு ஆப்போசிட்டில் வந்து லலிதா ஜுவல்லரி இருக்கும். நீங்கள் அங்கே வந்துட்டு மினி பஸ் ஏறினீங்கன்னா போய் பேர்ட்ஸ் பார்க் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாலே இறக்கி விட்ருவாங்க. கம்பரசன் பேட்டை அப்படின்னா வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான், நடக்க முடியாதவங்க அந்த மாதிரி பஸ்ஸில் ஏறுங்க. மினி பஸ்ஸில் ஏறினீங்கனாலே இறக்கி விட்ருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.